Om Sairam. என் அன்பு குழந்தையே, இறுதி வாய்ப்பு இன்று இரவே பலிக்கும் பார். நீ மனதில் எதை நினைத்து இந்த பதிவை கேட்கிறாயோ அது நிச்சயமாக கண்டிப்பாக நடக்கும். ஏனென்றால் உனக்கென்று இடப்பட்ட கட்டளை எதுவோ அதுதான் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. நான் சொல்வது சரிதானே? உன் வாழ்வில் துயரத்தை தந்த சம்பவங்கள், நெஞ்சை தாக்கிய நிகழ்ச்சிகள், உன்னை வேதனைப்படுத்திய செயல்கள், துரோகம் செய்தவர்கள் என நீ கடந்து போனதையே பற்றியே நினைத்து கவலை கொண்டிருக்கிறாய். ஆம் செல்லமே, முடிந்தவை முடிந்தவையாக இருக்கட்டும். இனி வரும் நாட்கள் உனக்கானதானதான். உனக்கான மகிழ்ச்சி பல காத்திருக்கிறது. எப்போதும் நீ மகிழ்வோடு இருக்கப் போகிறாய். அன்பு நிறைந்து, அறிவு நிறைந்து, பண்புகள் பல நிறைந்து நீ நிச்சயமாக வாழப்போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நீ ராஜயோகத்தில் வாழப்போகிறாய். நீ உன் மனதில் என்ன நினைத்து இந்த பதிவை கேட்கிறாய் அது நிச்சயமாக நடக்கும். ஏனென்றால் தன்னம்பிக்கை உள்ள உன்னிடத்தில் எல்லா நன்மைகளும் பெருமைகளும் சேர்க்கும் நல்ல விஷயங்கள் எல்லாமே உன் வீட்டில் நடக்க துவங்கப் போகிறது. எல்லாம் போய்விட்டது, இனி ஒன்றுமே இல்லை என்று கூறியதை எல்லாம் விட்டுவிடு. அவ்வாறு உன் வாயிலிருந்து சில வார்த்தைகள் வரக்கூடாது. யாராவது பறித்து கொண்டு செல்ல முடியாத உயர்ந்த செல்வமான உள்ளம் உன்கிட்ட தான் இருக்கிறது என் செல்லமே. நடக்கப் போகிற உண்மையான விஷயங்களைத்தான் உனக்கு உன் சாயப்பா அருள்வாக்காக இத்தனை நாள் சொல்லிக் கொண்டிருந்தேன். என் வார்த்தைகளை வெறும் பேச்சாக மட்டும் எடுத்துக்கொள்ளாமல் என்னை நினைத்தால் வெறும் வார்த்தையோடு முடிந்து போய்விடும். உன் கஷ்டத்தையும் கண்ணீரையும் முடிவுக்கு கொண்டு வரப்போகிறேன். உன் கஷ்டங்கள் எல்லாம் தீர்க்கப் போகும் நாள் நெருங்கி வந்துவிட்டது. இவை யாவும் அனைத்தும் சரியாகி உன் வீட்டில் நல்லது மங்கள செய்திகள் நல்லதாக நடக்கப் போகிறது. நீ என்னிடம் நிறைய நிறைய முறை கேட்டிருக்கிறாய், என் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் வந்துவிடாதா சாயப்பா என்று என்னிடம் அன்றாடி கண்ணீர் மல்க கேட்டுக்கொண்டிருக்கிறாய். ஏதாவது ஒரு அற்புதத்தை செய்திட மாட்டீர்களா என்று தினமும் ஏக்கத்தோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாய் தானே. இதோ உன் ஏக்கங்கள் எல்லாவற்றையும் தீர்த்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்கத்தான் இதோ வந்துவிட்டேன் என் செல்லமே. இனி நமக்கு நல்லது நடக்குமாங்கிற கேள்வியை உன் மனதிலிருந்து தூக்கி போடு முதலில். நீ போகும் பாதை இருட்டாக இருந்தால் போக பயமாக இருக்குன்னு சொல்லாமல் வெளிச்சத்தை நோக்கி சென்று கொண்டே இரு.
உனது காரியத்தில் தைரியமாக செயல்பட்டாலே உனக்கானது வெற்றி நிச்சயம் உன்னை வந்து சேர்ந்துவிடும். உன்னுடைய குறிக்கோளை நீ எண்ணி அதையே இலக்காக எடுத்துக்கொண்டு வெற்றி நடை போடு. உனக்கு நான் பக்கபலமாக இருந்து உனக்கு துணையாக இருந்து அதை வெற்றி கனியை உன் கையில் கொடுப்பேன். உன்னுடைய அத்தனை கனவுகளையும் நான் நிஜமாக்கி காட்டப் போகிறேன் என் செல்லமே. இதோ உன் வாழ்வில் நல்ல மாற்றத்தை உண்டாக்கப் போகிறேன். இந்த மாற்றம் இப்போதைய உனது தடுமாற்றம் போன்றோ ஏமாற்றம் போன்றோ இருக்கவே இருக்காது. உன் வாழ்வில் மிக சிறந்த முன்னேற்றமாகத்தான் இருக்கும். இழப்புகளை தாண்டி அதன் வழிகளை உதறிவிட்டு வெறுமையான மனதுடன் என்னிடம் வா. என்னிடத்தில் இருக்கும் அனைத்து சௌபாக்கியங்களையும் உனக்கு நிச்சயமாக தருவேன். இந்த சாயப்பா நிச்சயமாக உனது வாழ்க்கையில் உயர்த்துவேன் என்று ஒருமுறை சொன்னேன். அதை நிச்சயமாக அதை நிறைவேற்றி தருவேன். நான் என்றும் வாக்கு மாற மாட்டேன். என் செல்ல பிள்ளைக்கு எது நடக்க இருக்கிறதோ அதைத்தான் நான் சொல்வேன். உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் என்னை தஞ்சமாக கொள். உனக்கான வேண்டியது அனைத்தும் வேண்டியபடி நிச்சயமாக கிடைக்கும், நடக்கும். என்னை தஞ்சமடைந்த உன்னை எப்போதும் உன் சாயப்பா நிர்கதியாக இருக்க விட மாட்டேன், ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்பதையும் உறுதியாக நம்ப வேண்டும். உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ எடுக்கும் முடிவுகளை நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் பிறருக்கு தீங்கு இழைக்காத வண்ணம் எடுக்க வேண்டும். அப்போதுதான் உனது தேவைகள் எப்போதும் மாறிக்கொண்டேதான் இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். முதலில் அந்த நிலையை சமநிலையாக படுத்திக்கொள். அப்போதுதான் எதிர்பாராமல் வரும் தர்மங்களையும் தடைகளையும் தாமதங்களையும் உன்னால் எதிர்கொள்ள முடியும். கஷ்ட நஷ்டங்கள் வாழ்வில் ஒரு பகுதிதான். இதை தீர்க்கமாக நம்பு, அதுவே வாழ்க்கை கிடையாது. நீ அடையும் லட்சியத்தை பெறும் வரை அதற்கான முயற்சிகளில் சுணக்கம் காட்டாதே என்றுதான் உன்னிடம் கூறுகிறேன். அப்போதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். எல்லோருடைய வாழ்க்கையிலும் சில தருணங்கள் ஏன் எப்படி என்ற கேள்விகளும் எதற்கு என்னை படைத்தீர்கள் என்ற புலம்புகளும் வந்து கொண்டுதான் இருக்கும். குடும்பத்தில் அவ்வப்போது எழுகிற சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளாலும் சின்ன சின்ன வாக்குவாதங்களிலாலும் அமைதி இழந்து தவிக்கிறாய். என்ன சாயப்பா சொல்வது சரிதானே, நான் சொல்வதெல்லாம் சரிதானே? தேவையில்லாத விவாதங்கள் உன் மனதை மிகவும் பாதிக்க வைத்திருக்கிறது. இதை அனைத்தையும் சகித்து கொண்டும் அனுசரித்து கொண்டும் சென்றாய்.
உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். அனுசரித்து செல். ஏனென்றால் அனுசரித்து போகவில்லை என்றால் அதனால் ஏற்படும் கூச்சல்களும் குழப்பங்களும் சண்டைகளும் விவாதங்களும் மேலும் அது உன்னை பாதிக்கும். அதனால் நீ கலக்கம் அடையாதே, பயப்படாதே. இப்போது நான் சொல்வதை பொறுமையாக கேள். உன் பல நாள் புலம்பலுக்கும் சோகத்திற்கும் இதோ முடிவு வந்துவிட்டது. நீ நினைத்த காரியம் அனைத்தும் கைகூடி சேரும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்வில் பல நல்ல நல்ல மாற்றங்கள் உருவாகப் போகிறது. ஆம் செல்லமே, உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரப்போகிறது. நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். நீ விரும்பும் அனைத்தும் தக்க சமயத்தில் கிடைத்து உன்னை மகிழ்ச்சி அடையச் செய்யப் போகிறேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. திசை தெரியாமல் அலைந்து கொண்டிருந்த உன்னை இன்று எனது நேரடி பார்வையில் வைத்து கொண்டிருக்கிறேன். தன்னம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் எதிர்த்து போராடு. என் செல்லமே, தப்பே இல்லை. பயந்து மட்டும் ஒழியாதே. எதற்காகவும் பயப்பட அவசியமே இல்லை. ஆசை, இன்பம், துன்பம், துயரம் இதற்கெல்லாம் முடிவே இல்லைதான். இதையெல்லாம் தாண்டி வந்தால்தான் நீ தேடும் அத்தனை அற்புதமான சுகங்களும் உனக்கு கிடைக்கும். என்னை நீ புரிந்து கொள்வாய் என்றுதான் உன்னிடம் நான் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். அப்போது திரும்பிய வாழ்க்கையை புரிந்து கொண்டு பின் அதை ஏற்றுக்கொண்டு அனைத்தையும் சகித்து கொண்டுதான் கடந்து வந்து விட்டாய். பிறகு எதற்காக உனக்கு கவலை? இதற்கு இந்த வீணான பயம்? உன் சாயப்பா நான் இருக்கிறேன். எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு துக்கங்களை கடந்து வந்திருக்கிறாய் என எனக்குத்தான் தெரியும். ஆகையால் தான் நீ வியக்கும் வண்ணம் நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அளிக்கப் போகிறேன் என்று நான் உன்னிடம் கூறுகிறேன். பெயர், புகழ், செல்வாக்கு, அந்தஸ்து, லட்சியம் இவை அனைத்திலும் வெற்றி பெறப்போகிறாய். ஆம் செல்லமே, இப்போது சந்தோஷம்தானே உனக்கு? ஆம், நம்பிக்கை இல்லாமல் எதையும் சரி செய்ய முற்படாதே. அனைத்தும் உன்னை விட்டு நீங்கப் போகிறது. நீ மாறப்போகிறாய். உனக்கு உனது வாழ்க்கை தரம் மாறப்போகிறது. ஆம், உனக்கானது நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும். எனது முழுமையான அருளால் உன்னை ஆசீர்வதிப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.